ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எறா வச்சு கேரளால ரொம்ப ஆத்தென்டிக்கா செய்யற ஒரு வேநாடு தேங்காய் பால் இறால் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பவுல்ல முந்நூறு கிராம் எறாவை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃபிளேக்ஸ், பொடி பொடியா நறுக்குன கருவேப்பிலை, கொஞ்சமா மஞ்சள் தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். கால் மூடி தேங்காயில கெட்டியா தேங்காய் பால் எடுத்துட்டு அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கலந்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பெரட்டி வச்சிருக்க இறால அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப அது கூட நீல வாக்குல கட் பண்ண பதினஞ்சு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு, பொடி பொடியா நறுக்குன பச்சை மிளகா ரெண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அதுல சேர்த்துக்குவோம். மிளகாத்தூளோட பச்சை வாசம் போற வரைக்கும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை அதுல சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு மூணு நிமிஷம் அதை நல்லா வதக்குனீங்கன்னா மசாலா எல்லாம் நல்லா சுருண்டு வரும், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பொடி பொடியா நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு நல்ல சுட சுட ரச சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ இதை சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ யம்மியா இருக்கும். இன்னைக்கே ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.